ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையை, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த முருகன் வாக்கு உனக்கு கிடைத்ததை தவற விடாதே. நிச்சயமாக இதை கேட்டு முடித்த நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகுது. என் செல்வமே, எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைக்கப் போகிறேன் இந்த முருகன். உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னோடு வந்துள்ளேன். நீ வாழும் இந்த உலகில் நல்லவன் போல் நடிப்பவனை இந்த உலகம் விரும்பும். நல்லவனாகவே வாழ்பவனை இந்த கடவுள் மட்டும்தான் விரும்புவான். அதை நீ தெரிஞ்சுக்கோ. இப்போதெல்லாம் என் பிள்ளைக்கு போகும் இடமும் தெரியவில்லை, செல்லும் வழியும் தெரியவில்லை. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காற்றில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வழி கிடைத்திட இந்த முருகன் நான் உன்னுடனே வருவேன். என் பிள்ளைகளை நான் கண் இமைக இமைகள் போல் காத்துக்கொள்வேன். கலங்கக்கூடாது. முடிந்து போன நொடியை விட அடுத்த நொடியை இன்னும் நீ சிறப்பாக முயற்சி செய்தால் உன் வாழ்க்கை தன்னால் மாறிவிடும். உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனம் உடைந்து நிற்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக்க பற்றியவன் இந்த முருகன் நான் தான். தனியாக இருப்பதாக எண்ணி வருந்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன் நிழல் போல் உன்னுடனேயே நான் வந்து கொண்டே இருப்பேன். செல்வமே, உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. அந்த நேரம் வந்த பிறகு தயக்கம் கொள்ளக்கூடாது. தட்டி தூக்கி எரிஞ்சிட்டு மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த உலகமே உன்னை அன்னார்ந்து பார்க்கும். அந்த அளவுக்கு இந்த முருகன் ஒரு இடத்தில் உன்னை உட்கார வைக்கப் போகிறேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். ஆனால் ஒன்று, பண பலமும் படைபலமும் இருக்கிறதே என்று ஆடிவிடக்கூடாது. ஏன்னா இறைவனும் இயற்கையும் நினைத்து விட்டால் அது ஆணிவேரோடு புடுங்கி எறியப்பட்டுவிடும். சொல்வது புரிகிறதா? நன்றி கெட்டவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்கக்கூடாது. இப்போதெல்லாம் தவறு பண்ணிவிட்டு தூக்கமில்லாமல் இருப்பவர்களை விட பிறருக்கு நல்லதை பண்ணிட்டு அந்த நன்றியை மறந்து போனவர்களை எண்ணித்தான் நிம்மதியை இழக்கிறார்கள். எல்லாம் நடந்து முடிந்து ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்த பிறகு பல விஷயங்களை மறக்கத்தான் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஞாபகப்படுத்தி கொள்ளவே கூடாது. உன் நிலை சற்று சரியும் போதுதான் தெரியும் மற்றவர்கள் மனதில் நீ எந்த இடத்தில் எங்கே இருக்கிறாய் என்று. யாரும் யாரையும் வெறுக்கக்கூடாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ உன் வாழ்க்கை பயணத்தில் இடம் பிடித்து விட்டார்கள்.
காரணமின்றி அவர்களை உன்னை நான் முருகனின் உன்னை சந்திக்க வைத்திருக்க மாட்டேன். மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் உடையவர்கள்தான் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும். உலகத்திலேயே ரொம்ப அழகானவர்கள் அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுவதுதான். அவர்கள்தான் அழகானவர்கள். சில தவறுகள் நீ யார் என்பதை சொல்லிவிடும். சில தவறுகள் நீ யாராக இருக்க வேண்டும் என்பதை கூட சொல்லிவிடும். துரத்தும் போதெல்லாம் ஓடிக்கொண்டே இருந்தால் உன் நிழல் கூட உன்னை மதிக்காது. வருவதை எதிர்கொண்டு நின்று செய்வன துணிந்து செய். எது வேண்டும் என்று ஓடி ஓடி தேடினாயோ அதுவே வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து விரி புரிந்து போகிறது வாழ்க்கையினுடைய நிதர்சனம். உண்மைதானே? அடுத்தவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை என்பது உன் ரகசியங்கள் அடுத்தவர் மூலம் அடுத்தவர் காதுக்கு செல்லாத வரைதான் தங்கமே. உனக்காக ஒரு புதிய விடியலே காத்து கொண்டிருக்கிறது. யார் உன்னுடன் பழகிவிட்டு விலகிச் சென்றால் என்ன? யார் விலகிச் சென்றாலும் உன் வாழ்க்கை நின்று போகாது. ரயில்கள் போன பின் தண்டவாளங்கள் வெறிச்சோடி பார்க்கலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி ரயில்கள் மீண்டும் வந்து கொண்டுதானே இருக்கிறோம். யோசித்துப்பார். உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்குமே கொடுக்க முடியாது. முருகன் பிள்ளை என்பதை நிரூபித்து காட்டு. ஏழ்மையிலும் நேர்மையாக இருந்துவிடு. கோபத்திலும் பொறுமையாக இருந்துவிடு. உன் தோல்வியிலும் விடாமுயற்சியோடு முயன்றுவிடு. துன்பத்திலும் உன் மனோபலம் மிக மிக முக்கியம். செய்வதில் கூட எளிமையாக செய். உன் பதவியில் கூட பணிவாக இருந்துவிடு. உன் முருகன் சொல்வதை கேள். உன்னை நான் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். வாழ்க்கை என்றால் என்ன தெரியுமா? சந்தோஷம் வந்தால் சீக்கிரம் அதை அனுபவித்து விடணும். கஷ்டம் வந்தால் சீக்கிரம் அதை அனுப்பி வச்சு விட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை தங்கமே. துணியும் வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், உன் வாழ்க்கை உனக்கே வழிகாட்டும். எழுந்திரு தங்கமே, எழுந்திரு. அவமானங்களை நினைத்து அழாதே. உன் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்கள் தான். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் தங்கமே. எப்போதும் ஒரே மாதிரி உண்மையாக இருப்பவர்களை விட ஆட்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏற்றாற்போல் மாற்றுபவர்களையே இந்த போலி உலகம் பெருமையாக ஏற்றுக்கொள்ளுது. உண்மைதானே? கலங்காதே. உனக்குள் இருக்கும் திடகாத்திரமான ஆற்றலை வெளிக்கொணர வேண்டி வாழ்க்கை சோதிக்கும் இந்த பரீட்சையில் வெல்வதும் வீழ்வதும் என்றுமே உன் கையில் தான் உள்ளது. நம்பிக்கை இருக்கும் மனதில் பயம் எழவே எழாது. தன்னம்பிக்கை கொண்டவனின் கைகளில் உழைக்க தயங்காது. நம்பிக்கை என்பது நதியினை பற்றி கொண்டு இலை நகர்வதல்ல, இலையும் ஏந்தி கொண்டு நதி நகர்வதுதான். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியதாகிவிடப் போவதில்லை. உன்னை இகழ்வதாலும் இகழ்வதாலும் நீ சிறியதாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிஞ்சுக்கோ. எதிலுமே சரிசமமாக இருக்க பழகிக்கோ. அளவுக்கு மீறின கோபம் நல்லது அல்ல. அளவில்லாத பொறுமையும் உன்னை கொல்லும் மெல்ல. எதுவும் அளவுக்கு இருந்தால் ஓரளவுக்கு இருந்தால் எதுவும் ஓரளவுக்கு இருந்தால் வெற்றி நிச்சயம். ஆம் தங்கமே, ஓம் முருகா, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லி எழு. இன்று நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளையும் கிடைக்க அருள் தருவாய் திருச்செந்தூர் முருகா என்று சொல்லிவிடு. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி இன்று நிம்மதியாக தூங்கி எழ வேண்டும் முருகா என்று சொல்லி முடி தங்கமே. நாளைய பொழுது நல்லபடியாக முருகன் அருளில் உள்ளபடி விடியட்டும் நல்ல விடியல் என்று துவண்டிடாமல் தோல்வி பயத்தை வென்று ஓம் சரவண பவ என்று சொல்லி இரவு தூங்கு. இன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். முருகன் வாக்கை கடைப்பிடித்துக்கொள். ஓம் முருகா போற்றி.